ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாசலில் நீண்ட நேரமாக உன் அப்பா நான் நின்று கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய துணை இந்த நல்ல செய்தியை உன்னிடம் கூற சொன்னார். அதை உன்னிடம் கூறவே உன் அப்பா நான் இப்போது இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. அதனால் தான் நல்ல செய்தி வரப்போகின்றது. இப்பொழுது உன்னுடைய துணை என்னிடம் வந்து, என் துணை அன்பை நான் புரிந்து கொண்டேன் முருகனப்பா. இத்தனை நாட்களாக நான் மிகவும் மன நோயாளியாகவும் மன கஷ்டத்திலும் பெரும் குழப்பத்திலும் இருந்தேன். யார் யாரோ பேச்சை கேட்டு என்னுடைய துணையை நான் மிகவும் கஷ்டப்படுத்திக் கொண்டே இருந்தேன். இப்போதுதான் எனக்கு அவள் அருமை புரிகின்றது. நான் பட்ட கஷ்டத்தையும் நான் பட்ட துன்பத்தையும் என்னால் விவரிக்க சொல்லவே முடியவில்லை. அதே போல்தான் அவளும் என்னை நினைத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாள். நான் எவ்வளவு கஷ்டம் தந்தாலும் என்னை ஒரு நாள் கூட அவள் மறந்ததே இல்லை. எனக்காக பாசத்தையும் அன்பையும் மாறி மாறி கொடுத்து கொண்டு இருந்தாள். அப்படிப்பட்ட என் துணையை நான் வெறுத்து ஒதுக்கி வந்ததால் இப்பொழுது அதற்கான தண்டனையை நான் அனுபவித்து விட்டேன் முருகனப்பா. எப்படியாவது துணையின் மனம் மாறி மீண்டும் என்னுடன் சேர்த்து வையுங்கள் முருகனப்பா என்று கூறி இந்த ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் கூற சொன்னார் தங்கமே. நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும், வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. உனக்கான நல்ல வழியை உன் முருகனப்பா நிச்சயம் நான் உருவாக்கி தருவேன். உனக்கு தேவையான மன ஆறுதல் உன் துணையிடமிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஏதாவது மனதில் போட்டு குழம்பிக் கொண்டு இருக்கின்றாதே. உன் துணையிடமே மனம் விட்டு பேசு. உன் மனதில் உள்ளதை பேசு தங்கமே. அப்போதுதான் பிரச்சனை அனைத்தும் முடியும்.
நிச்சயம் கண்ணீர் வடிக்காதே. முகத்தை புன் புருவலுடன் வைத்துக்கொண்டு உன் பணிகளை நீ செய்து வா. உனக்கான நல்லது தானாகவே நடக்கும். வாழ்க்கை துணைவன் நானே, நான் எந்த நேரத்திலும் உன் அருகிலே உன்னுடனே இருப்பேன் என்று உன்னுடைய துணை உன்னிடம் கூறப்போகின்றாய். நிச்சயம் அவருடைய மனம் இப்பொழுது மாறிவிட்டது. முழுமையாக மாறி உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவருடன் உற்சாகமாக உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. உங்கள் இருவருக்கும் துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.